கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதகோனூர் பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் அருளிய பாசுரம் 30 சிந்திப்போம்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேய் இழையார் சென்றிறைஞ்சி அங்கம் பறைக்கொன்ற ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அழகிய கப்பல்கள் உலாவும் திருப்பாற்கடலை மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிற்றாக்கி கடைந்த பரமமூர்த்தி கேசவன் மற்றும் மாதவன் என்று திருநாமங்களை கொண்டவன். சந்திரனை போன்ற அழகிய முகத்தையுடைய அழகிய ஆபரணங்களை அணிந்த இடைச்சிறுமியர் அப்பிரானை அடைந்து திருவடி பணிந்து அவனது சந்நிதியில் தாங்கள் வேண்டிய பறையை பெற்ற அந்த செய்தியை விளக்கி அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவளும் அன்றலர்ந்த தாமரை மலரால் அழகிய குளிர்ந்த மாலையை அணிந்த பட்டர்பிரானின் திருமகளுமான கோதை நாச்சியார் அருளி செய்த சங்கத் தமிழ் மாலையாகிய இந்த 30 பாசுரங்களை குறையில்லாமல் ஓதும் அடியார்களுக்கு நான்கு பெருமலைகளை போன்ற திருத்தோள்களையும் சிவந்த திருக்கண்களையும் அழகிய திருமுகத்தையும் கொண்ட அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதியான திருமால் இம்மையிலும் மறுமையிலும் கருணை காட்டி பேரானந்தத்தை அருளுவான். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 10 சிந்திப்போம்.
புவனியில் போய் பிறவாமையால் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவர் என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலர் அவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் விளக்கத்தை சிந்திப்போம். திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவனே, பூமியில் பிறந்த அடியார்கள் எல்லாம் சிவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் நாம் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் அவனது உந்தி தாமரையில் பிறந்த மலரவனான பிரம்மாவும் வருந்துகின்றனர். எனவே நீ உண்மையான கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாய் இருக்கின்றாய். எவருக்கும் கிடைக்காத அமுதமே, நீ பள்ளி எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.